திருத்தணி அருகே ஓடும் புறநகர் ரயிலில் வடமாநில இளைஞர் ஒருவரை நான்கு பேர் கொண்ட போதை சிறுவர் கும்பல் கத்தி அரிவாளால் தாக்கி ரீல்ஸ் வெளியிட்ட சம்பவம் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வடமாநில இளைஞரை தாக்கிய போதை சிறுவர் கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் நடந்த சம்பவம் குறித்தும் எடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கைகள் குறித்தும் சென்னை வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்திருக்கிறார். போதை சிறுவர் கும்பல் ரீல்ஸ் எடுக்கும்போது வடமாநில இளைஞர் முறைத்து பார்த்ததாகவும் இதனால் ஏற்பட்ட வாய் தகராறில் அவர் ஆயுதங்களால் தாக்கப்பட்டிருப்பதாகவும் அஸ்ரா கார்க் தெரிவித்திருக்கிறார்.
ஒரு இருபது சுமார் ஒரு இருபது வயசு நபர், அவருக்கு சொந்த ஊர் ஒடிசா. அவர் தமிழ்நாடு தமிழ்நாடுக்கு வந்திருக்காரு. அவர் இங்கே ஒரு அரவுண்ட் ஒரு டூ மந்த்ஸ் இங்கே இருந்திருக்காரு. அப்போது சென்னையிலேருந்து திருத்தணி போகிற ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணும்போது இந்த நாலு பசங்க சுமார் பதினேழு வயசு, ரெண்டு பேரை திருத்தணி, ரெண்டு பேரை அரக்கோணம், அவங்களும் இதே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சைடில் ட்ரெயின்குள்ளே இவங்க இந்த நாலு பேர் இவருக்கு அட்டாக் பண்ணுறாங்க. அப்புறம் திருத்தணி திருத்தணி ட்ரெயின் வந்த பிறகு கட்டாயப்படுத்தி அவருக்கு இறக்கி விட்டு அந்த ஒடிசா ஊர பையனை அசால்ட் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு பட்டா கத்தி வச்சு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பட்டா கத்தி வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடிக்கும் போதே ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணி சோஷியல் மீடியால போடுறாங்க. இதுதான் இந்த கேஸுடைய, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இதுதான் இந்த கேஸுடைய சம்மரி, இதுதான் நடந்திருக்குது, இதுதான் கேஸுடைய பேசிக் டீட்டெயில்ஸ். முதற்கட்ட விசாரணை பொறுத்திருக்கும் இந்த நபர், பாதிக்கப்பட்ட நபர் இங்கே ஒன்றும் ஒரு டெம்பரரியாக வேலை பார்க்கறதுக்காகவோ இல்லை கெஸ்ட் ஒர்க்கருக்காக இல்லை, அவர் அவரோட வீட்டிலேருந்து இங்கே சும்மா வந்திருக்காரு. ஒரு ஒன்றரை மாசமா அவர் அப்போ அப்போ ட்ரெயின்ஸில் டிஃப்ரெண்ட் சிட்டிஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ணுறாரு. அரக்கோணம் போகிறாரு, அந்த பக்கம் திருத்தணி போகிறாரு, சென்னை, இந்த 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 லேனில் மெயினாக ட்ராவல் பண்ணுறாரு. இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸ் பொறுத்தவரைக்கும் இம்மீடியட் ட்ரீட்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திருவள்ளூர் ஆஸ்பத்திரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அங்கே மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஹெட் குவார்டர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பெட்டராக இருக்குன்னு சொல்லி ராஜீவ் காந்தி, உங்களுக்கு தெரியும், ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் சென்னையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
போலீஸ் ஆக்ஷன், போலீஸ் நடவடிக்கை பொறுத்திருக்கும் இம்மிடியேட்லி அந்த நபர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இம்மிடியேட்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். பழைய ஐபிசியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொலை முயற்சினா த்ரீ ஜீரோ செவன் சொல்லுவாங்க ஐபிசியில். இப்போ அதுக்கு புது சட்டங்கள்ல பிஎன்எஸ்ல ஒன் ஜீரோ நைன் பிஎன்எஸ் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த இந்த கேஸ், இந்த வழக்கு பொறுத்திருக்கும், இந்த சம்பவம் பொறுத்திருக்கும் மேக்சிமம் செக்ஷன் நம்ம சட்டத்தில் போட முடியும். அதை அப்படியே இன்வோக் பண்ணியிருக்காங்க. பண்ண உடனே அதான் இன்னொன்று, இந்த நபருக்கு நம்ம மொழி tamil தெரியாதுல்ல, அதனால நம்ம ஸ்டேஷன்ல இருந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு தெரிஞ்ச மொழியில கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு நம்ம தமிழ்ல க டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்ன ஆக்ஷன் உடனடியாக எடுக்க வேண்டியிருக்குது, அந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நியாயம் கிடைக்கணும், அவருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கிடைக்கணும், ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், அதை எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீம் போட்டு இந்த நாலு சிஐசிஐஎல், அதாவது ஜேஜே ஆக்ட் பொறுத்தவரைக்கும் பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள இவங்களுக்கு அக்யூஸ்டு குற்றவாளி சொல்ல மாட்டாங்க. சட்டத்திற்கு முரண்பட்டு குழந்தைகள், tamil வார்த்தை, இங்கிலீஷ்ல C I C L, children in conflict with law. நாலு சட்டத்திற்கு முரண்பட்ட நாலு குழந்தைகளுக்கு அப்ரிஹெண்ட் பண்ணியிருக்காங்க, செக்யூர் பண்ணியிருக்காங்க இருபத்தி எட்டாம் தேதியே. அன்னைக்கே ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு முன்னாடி ஆஜர்படுத்திட்டு அப்புறம் ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு உத்தரவின்படி மூணு பேருக்கு செங்கல்பேட்டில் பிளேஸ் ஆஃப் சேஃப்டி சொல்லுவாங்க, ஒரு ஹோம் மாதிரி பிளேஸ் ஆஃப் சேஃப்டியில் அனுப்பியிருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஜேஜேபி உத்தரவின்படி ஒப்படைச்சிருக்காங்க. இதுதான் கேஸுடைய ஜிஸ்ட் ஆல்சோ அண்ட் நம்ம போலீஸ் பொறுத்தவரைக்கும் எடுத்த நடவடிக்கை.
அவங்க எல்லாருமே இப்போ நம்ம நாலு பேர்ல மூணு பேர் வந்து ஜுவனல் ஹோம்ல இருக்காங்க.
ஆமாங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒருத்தர் மட்டும் பேரண்டிங். இப்போ என்ன மோட்டிவ் சார்?
ஏன் விடுதலை பண்ண ஏன் விடுதலை பண்ணிருக்கோம் சார் அந்த ஒரு நபரை வந்து?
ஏன் ஏன் பண்ணாங்க? என்ன மோட்டிவ்? இல்ல, அது.
இல்லை, அதுக்கும் ஆன்சர் சொல்றேன், பரவாயில்ல. அதுல நம்ம பொறுத்தவரைக்கும் நம்ம முதற்கட்ட விசாரணை முடிச்சிட்டு நாலு பேருக்குமே ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு முன்னாடி ஒப்படைச்சிருக்காங்க. நாலு பேருக்குமே ஜுவினைல் ஹோம்ல போட சொல்லி ரிக்வெஸ்டோட அனுப்பியிருக்காங்க. ஆனால் அது நீதிபதியுடைய டிஸ்கிரிஷன் படி அவங்களோட அப்ரிசியேஷன் ஆஃப் the age, வேற ஃபேக்டர்ஸ் what ever, அவங்களோட டிஸ்கிரிஷன், ஜுடிஷியல் டிஸ்கிரிஷன்ல மூணு பேருக்கு மட்டும் ஜுவினைல் ஹோம், அதாவது பிளேஸ் ஆஃப் சேஃப்டியில அனுப்பியிருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
சார், ஏதோ ட்ரக்ல இருந்திருந்தாங்களா அவங்க?
சார், இந்த கேஸ்ல நேரேட்டிவ் எப்படி, sir, once one second sir, இந்த கேஸ்ல நேரேட்டிவ் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னா, விக்டிம் வந்து நார்த் இந்தியனால அதனால அடிச்சு போட்டாங்கன்னு சொல்றாங்க. Is there any truth to that?
இது வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில நார்த் இந்தியனுக்காக மட்டும் தான் அடிச்சதாகவும் எவிடன்ஸ் எங்க கிட்ட இல்லை. அதான் நான் சொன்னேன். அந்த மாதிரி அவரோட எஃப்ஐஆர்ல கூட இப்போ நாங்க நீங்க வரதுக்கு முன்னாடி மறுபடியும் எஃப்ஐஆர் எல்லாம் வாசிச்சுட்டு டாக்குமெண்ட்ஸ் மறுபடியும் செக் பண்ணோம்.
அதில் எஃப்ஐஆர் பொறுத்தவரைக்கும் கூட மற்ற டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தவரைக்கும் ஓவராலாக நீங்கள் ப படிச்சீங்கன்னா ஸ்டார்டிங் அவர் என்ன சொல்றாருன்னா, கம்ப்ளைண்ட் சொல்றதை வச்சு சொல்றேன். நீ இவங்க இவர் பார்த்துட்டு இருக்காரு, நீ முறைச்சி பார்க்கறியா, அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது வழியா. It is not entirely on account of being North Indian, because if that is the case, so many other people are also staying இல்லையா? If that is the case,
Sir, the story of The opposition has been claiming that they were under the influence of
Do they do they have drugs, sir? Drugs consume
let let, let him answer.
narcotics.
I'll, I'll come to you.
Yeah.
Hmm.
consume drugs consume பண்ணியிருந்தாங்கன்னு ஏதாவது
Uh, same question. அதான் முதற்கட்ட விசாரணை பொறுத்தவரைக்கும் நீங்க சொன்னது சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்ஷன் ஆனது உண்மைதான். எங்களுக்கு எந்த விதமான இது வரைக்கும் எவிடன்ஸ் இல்லை தட் ஒரு பர்டிகுலர் நார்காட்டிக்ஸோ இதுதான் கன்சியூம் பண்ணியிருக்காங்க. It is a subject matter of investigation, so let us let we need some time to clarify that.
என்ன எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்கன்றத
அதுதான் சொல்றேன். அது இந்த- இப்போதைக்கு we cannot say that. என்ன ஏன்னா எவிடன்ஸ் இருந்தால் தான் நான் சொல்ல முடியும். ஆமா, எடு- எடுத்திருக்காங்கன்னா we could have told you had there been an evidence. இப்போ எப்படி நான் உங்களுக்கு எவிடன்ஸோட சொல்றேனே, அதே மற்ற மேட்டர் கூட இது இந்த இது கூட நான் சொல்லியிருந்திருக்கலாம்.
சார், சின்ன பசங்க அத்தனை பேர்ட்ட வந்து வெப்பன்ஸ், பெரிய பெரிய வெப்பன்ஸ்.
நீங்க இந்த ரெண்டு பட்டா கத்தி அவங்க கேட் கேட்டோம், சோர்ஸ் எங்க இருந்து கொண்டு வந்தீங்க? வீட்டில் தான் வச்சிருந்தோம். ஏற்கனவே எங்களுக்கு வேற மற்ற பசங்களுக்குள்ளே ஒரு முன்விரோதம் இருக்கிறதுனால அவங்க ஏதோ ஒரு நாள் எங்களுக்கு மடக்கி ஏதோ பண்ணுவாங்க சொல்லிட்டு அதனால வச்சிருந்தோம். அதுக்காக தான் அன்னைக்கு பை சான்ஸ் இது யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன்.
சின்ன வயசுல இருந்தே அப்ப ஏதோ ஒரு இன்சிடென்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவீங்க சார். இப்ப சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் பண்ணி
இருக்கலாம். இவங்க மேல பெரிய கிரிமினல் ஹிஸ்டரி நாலு பேர் மேல நமக்கு ரெக்கார்ட்ஸ்ல ஒரு சின்ன கேஸ் தவிர வேற எதுவுமே வரல. ஆனால் ஏதாவது ஒரு லோக்கல் நேபர்ஹுட்ஸ்ல சின்ன சின்ன தகராறு இருக்கலாம். அது நமக்கு நம்ம கிரைம் ஹிஸ்டரிக்கு கிரைம் ரெக்கார்ட்ஸ்க்கு வராது. அதனால நமக்கு அது தெரியல. பட் இதுதான் ரெண்டு ப- பட்டாக்கத்தி, நம்ம ரெண்டு பட்டாக்கத்தியும் ரெண்டு போனும் சீஸ் பண்ணியிருக்கோம்.
சார், Rajiv Gandhi அரசு மருத்துவமனையிலிருந்து அவர் வந்து கையெழுத்து பெற்று வீட்டுக்கு போயிட்டாருன்னு ஒரு
Sir, the main question coming
உண்மைதான், உண்மைதான். நீங்க சொன்னது உண்மைதான். அவர் இல்ல நான் எங்க ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போட்டு அஹ், கொடுத்திருக்காரு. அவருடைய கையெழுத்து கூட அங்கே லெஃப்ட் விதவுட் மெடிக்கல் அட்வைஸ் சொல்லுவாங்க. அது அவரோட கையெழுத்து. நாங்க நாங்களும் எங்களுக்கு ஒரு தகவல் வந்துருச்சு. நாங்க விசாரிச்சோம். அவரோட ஓன் சிக்னேச்சரோட நாங்க அந்த டாக்குமெண்ட் எங்க கையில இருக்குது. அவர் அவரோட பட் அவர் சேஃபா இருக்கார், சேஃபா இருக்காரு. நாங்க அங்க டாக்டர்ஸ்க்கும் விசாரிச்சிட்டோம், ஆஸ்பத்திரி இதுலயும் விசாரிச்சிட்டோம்.
சார் சார் ட்ரெயின்ல வந்து வெப்பன்ஸ் எடுத்துட்டு போற அளவுக்கு செக்யூரிட்டி வந்து அவ்வளோ லேப்ஸா இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, கண்டிப்பா நீங்க சொன்னது this is though it's a matter of concern, no doubt, but நம்ம கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் பொறுத்தவரைக்கும் ஜிஆர்பி தமிழ்நாடு போலீஸோடைய part and R P F also, they have also been apprised of this issue. நம்ம ஜிஆர்பி பொறுத்தவரைக்கும் கூட எனக்கு ஃபேக்ட்ஸ் இல்லை, டீடைல்ஸ் இல்லை. I was told a few minutes before அவங்களும் இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ விதின் த ரயில்வேஸ் பொறுத்தவரைக்கும் whatever is the security arrangements, I may not be the appropriate person to reply because inside the train எங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை.
மெட்ரோல இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அதாவது இந்த மாதிரி ரயில் நிலையங்கள் இல்லையே சார்?
அதான் நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச
வெப்பனை எப்படி எடுத்து போகும்?
குறிப்பா குறிப்பா வந்து ம- மீனம்பாக்கம் ரயில் நிலையத்துல கூட ஒரு மாணவர்கள் வந்து கையில பட்டாக்கத்தி பேக்ல இருந்து எடுத்து இன்னொரு பேக் மாத்திர வீடியோ கூட வெளியே வந்திருக்கு. ஒரு சில தினங்களுக்கு
இல்லை, நீங்க சொன்னது கரெக்டுங்க. இப்போ நிறைய ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ஸ் நீங்க கேட்குறீங்க, இப்போ சில மீடியால கவர் கூட பண்ணியிருக்காங்க. இதே திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னா ஆஹ், அஹ், இதே திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட five hundred gram methamphetamine last ஒரு சமீப காலத்தில் ஒரு நாலஞ்சு மாசத்துல சீஸ் பண்ணியிருக்காங்க. சில பேர் பிரஸ்ல கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐநூறு கிலோகிராம் காஞ்சா இந்த மா- இந்த வருஷம் சீஸ் பண்ணியிருக்காங்க. எம்டிஎம்ஏ டேப்லெட்ஸ் நூறு, எல்எஸ்டி, டெப்பென்டால் டேப்லெட்ஸ் உங்களுக்கு தெரியும், சில பேர் டேப்லெட்ஸோடைய இல் இம்பேக்ட் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் டேப்லெட்ஸ் திருவள்ளூர் போலீஸ் இங்க மட்டும் இல்ல, மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் டெல்லி, ஹரியானா இந்த நாலு ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள சப்ளையர்ஸ்க்கு செக்யூர் பண்ணி சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இந்த ஆக்ஷனும் பேரலாக நடந்துட்டு தான் இருக்குது, அதில் இது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒடிசா அண்ட் ஆந்திராலேருந்து நம்ம டீம்ஸ் அங்கே போயிட்டு அது கூட சில பேர் கவர் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோகிராம் கஞ்சா இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல ஒரு செவன் டு எயிட் கேஸஸில் செக்யூர் மட்டும் இல்லை, அங்கே யார் யார் மெயின் சப்ளையர் இருக்காங்களா அந்த மலை மலையில போய் ரொம்ப ரிஸ்கியான பகுதியில் போய் நக்சலைட் ப்ரோன் ஏரியாஸில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு போலீஸ் டீம்ஸ் போய் அங்கே தங்கிட்டு அவங்களோட பாப்புலேஷனோட மிக்ஸ் ஆயிட்டு ரொம்ப சிறப்பாக இங்கே வேலை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதனால நம்மளை பொறுத்தவரைக்கும் whatever efforts are best possible at our end are being taken, whether it is ganja, whether it is synthetic drug or tablet பொறுத்தவரைக்கும் சப்ளை ஒரு ஒரு பத்து டேப்லெட் பிடிக்கிறோம்னா பின்னாடி சோர்ஸ் போயிட்டு வரைக்கும் டெல்லி வரைக்கும், ஏதாவது போகணும்னா பாம்பே வரைக்கும் கூட போறாங்க. அது நீங்க நிறைய கேஸ்ல நீங்க செக் பண்ணிக்கலாம். திருவள்ளூர்ல சில பேர் கவர் பண்ணிட்டு இருப்பீங்க, ராணிப்பேட், வெள்ளூர்ல யாராச்சும் கவர் பண்றீங்கன்னா you can ask them. Thank you.
Sir, பாதிக்கப்பட்டவருக்கு எத்தனை வெட்டுக்காயம் சார் இருந்திருக்கு?
நம்பர் தெரியல, பட் இன்ஜுரிஸ் நிறைய இருந்துச்சு. அதனால தான் த்ரீ ஜீரோ செவன் அதாவது கொலை முயற்சி கேஸ் போட்டிருக்கோம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டத்தில் அதுதான் ஹையஸ்ட் செக்ஷனுங்க, அது கேஸ் போட்டிருக்கோம்.
Sir, one last question.
Instagram reels.
Pardon?
Sir, is he going back to his hometown or uh, does he, did he inform?
That is what he has said, that I want to go to my hometown. So in case of any further this thing, we'll let you know.
Sir, வேற எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா? வட மாநில நபர் எதுவும் கணக்கீடு எதுவும் செஞ்சு வேற எதுக்கும் அதை பாதுகாப்பு வழங்குவதற்கு வட மாநில
எப்படிங்க? சி அதுல அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் எங்க திருநெல்வேலி, சாரி திருவள்ளூர் பிளஸ் இந்த இண்டஸ்ட்ரியல் பெல்ட் இருக்கு இல்லைங்களா, இங்க எதுவுமே இல்லை. அதாவது செங்கல்பேட்டில் உங்களுக்கு தெரியும், காஞ்சிபுரம்ல தெரியும், ஆயிரம் கணக்கான லேபரர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இந்த இன்சிடென்ட் தவிர நீங்க பெருசா எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இல்லைங்களா? ஏகப்பட்ட நம்பர்ஸ்ல இருக்காங்க. கெஸ்ட் ஒர்க்கர்ஸ் பொறுத்தவரைக்கும் நாங்க க்ளோஸ் வாட்ச்ல வச்சிட்டு இருக்கோம். அவங்களுக்குள்ளே தலைவர்கள் இருப்பாங்க. அது இல்லாம அந்த கம்பெனில பார்க்கக்கூடிய ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் நம்ம டச்ல இருப்பாங்க. அவங்களுக்கு பிளஸ் பெட்ரோலிங் பண்ணிட்டு அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லா ஊர்ல ஒரே ஊருக்காரங்குள்ளே கூட இருக்கலாம், ரெண்டு ஊருக்காரங்குள்ளே இருக்கலாம். அப்போ அப்போ ஏதாவது சின்ன இஷ்யூ வரும்போது உடனடியாக போலீஸ் அங்கே போயிட்டு ஆக்ஷன் எடுத்துட்டு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு எங்கெங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு எல்லா இடத்துல பண்ணியிருக்கோம். ஸோ அதனால
சார், இப்போ அவர் எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காருன்றது இந்த டீடைல் இன்னும் கிடைக்கலையா சார்?
நான் சொல்லிட்டேன், நீங்க வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டேங்க. அவர் முன்னாடி திருவள் திருவள்ளூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இப்போ அவர் போயிட்டார்.
இப்போ சார், நான் இப்போ அவர் வந்து போயிட்டாருன்னா எங்க போயிருக்காரு, எங்க ட்ரீட்மெண்ட்?
அவர் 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 சொந்த ஊருக்கு போயிட்டார் சொல்றாரு. அவருக்கு ஒரு இண்டிபெண்டன்ட், அவருக்கு நம்ம போய் போய் ஃபோர்ஸ் பண்ணி, ஆமா அது அப்புறம் டாக்டர்ஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்காருன்னா we cannot be responsible for that no.
உயிர் போற அளவுக்கு அவருக்கு அஹ், வெட்டு விழுந்திருக்கு. ஸோ அப்போ police
அவருக்கு நம்ம சைட்ல பெஸ்ட், கவர்மெண்ட் சைட்ல அவருக்கு ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அடுத்தடுத்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் பெஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இது ஒரு கன்சர்னா இல்லையா சார்?
போலீஸ் இல்ல சார்.
நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்து ட்ரக்னால அடிக்ட் ஆகுறாங்க. சோஷியல் மீடியால கண்டினியூஸா நிறைய பேஜஸ் இப்போ பாக்குறோம். யங்ஸ்டர்ஸ் வந்து ட்ரக் யூஸ் பண்றத சோஷியல் மீடியா ரீல்ஸா போடுறாங்க.
இல்ல சோஷியல் சோ இது லாஸ்ட் கேள்வியை வச்சுக்கலாம். சோஷியல் மீடியால டெஃபினெட்லி இந்த ரீல்ஸ் வர்றது சிலதுல டெஃபினெட்லி அதில் நாங்கள் கூட வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்சிடென்ட் வரும்போது தான் ஒருவேளை உங்களுக்கு கவனத்துக்கு வருது. இந்த இந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு ஒரு lesser volume of lesser intensity of reels போடும்போது நிறைய பேருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். நிறைய பேருடைய பேரண்ட்ஸ் சரி சின்ன குழந்தைகளுக்கு லைஃப் கெட்டு போயிடும் சொல்லிட்டு கே பேரண்ட்ஸ் வர சொல்லி எழுதி வாங்கி பிரின்சிபல் வர சொல்லி நிறைய கேஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டு குரூப்ல சண்டை போடுவாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நம்ம எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு எந்த வேலை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால definitely we are aware of this thing. இது ஒரு சோஷியல் மீடியாவுடைய ஏஜ் இருக்கிறதுனால அதில் ஆனால் போலீஸ் பொறுத்திருக்கும், நாங்கள் எங்கள் கவர்மெண்ட் மிஷினரி பொறுத்திருக்கோம். நாங்கள் we are definitely aware of it and whatever best efforts are required we are taking.
Sir, இந்த வீடியோவே
Thank you thank you thank you.